வணக்கம். KALLARvoice நேயர்களுக்காக வினோத் நந்தியார் பேசுகிறேன். இன்று நாம் பேட்டி காண இருப்பது திரு KV Balu அவர்களை. ஐயா வணக்கம். உங்களை பற்றி KALLARvoice நேயர்களுக்கு ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
KALLARvoice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் KV Balu. 19 ரஜினி மடம் தெரு, காட்டுப்பூத்து, 621 207, திருச்சி மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நாங்கள் வந்து 1994 வான்கோழி பண்ணை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றோம். குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி வான்கோழி குஞ்சுகளை விற்பனை செஞ்சுக்கிட்டு வர்றோம். கால்நடை தீவனங்கள் தயாரிச்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு வர்றோம். கால்நடை தீவனங்களையும் எடுத்துக்கிட்டா வான்கோழி தீவனம், வெண்பன்றி தீவனம், கடை தீவனம், முயல் தீவனம், வாத்து தீவனம், ஆட்டு தீவனம், சீமுக்கோழி தீவனம், மாட்டு தீவனம். ஒரு மாதம் வளர்ந்த வான்கோழி குஞ்சுகளையும் விற்பனை செஞ்சிட்டு இருக்கோம். மொத்தமாகவும் சில்லறையாகவும் எங்க வேணும்னாலும் கொண்டு போய் கொடுப்போம். பஸ் சார்ஜ் லக்கேஜ் கொடுத்துட்டா, இல்லாட்டி எங்க இடத்துல வந்து எடுத்துட்டு போகலாம். இதுதாங்க என்னை பற்றிய குறிப்பு.
நன்றிங்க ஐயா. வான்கோழியின் வரலாறு என்ன?
வான்கோழி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று நம்ம காலத்துல வளரல. இது வந்து ஔவையார் காலத்திலேயே வளர இருந்திருக்கு. அதனாலதான் அவங்க தானம் மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல் பாவித்து தன் கொள்ளாய் சிறகை விரித்தாடுமே, அதுபோல கல்லாதான் கற்ற கவி அப்படின்னு ஔவையார் படித்தார். ஆக ஔவையார் காலத்துல வந்து நம்ம தமிழ் மண்ணில வந்து வான்கோழி வளர்ப்பு இருக்குது. ஆனா இத அறிவியல் அறிஞர்கள் வந்து துருக்கி நாட்டிலிருந்து வந்த ஒரு பறவை அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு காட்டு பறவை. இதை வந்து வீட்டு பறவையாகவும் வளர்ப்பு பறவையாகவும் மாறி மனிதர்கள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு அறிவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனால் இது வந்து காலங்காலமா நம்ம மண்ணிலேயே வளர்ந்த பறவை தான். அதுக்கு சான்றுதான் இந்த கவி, ஔவையார் பாடின கவி.
ஐயா, இளைஞர்கள் வந்து வான்கோழி வளர்ப்பை வந்து முழு நேர பணியாக செய்ய முடியுமா?
முழு நேரமாகவும் செய்யலாம். அடுத்தது பகுதி நேரமாகவும் இந்த வான்கோழி வளர்ப்பு செய்யலாம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றி. இப்போ வந்து மாதம் வந்து குறைஞ்சது ஒரு 5000லேருந்து 10,000 வரை லாபம் பெறணும்னா எத்தனை வான்கோழிகளை வளர்க்கணும்? அதற்கு எவ்வளோ முதலீடு தேவைப்படும்?
அதாவது நாங்க வந்து சொல்றது ஒரு வான்கோழிக்கு ஒரு 300 ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு சொல்லுவோம். அது தீவன செலவு, வான்கோழி குஞ்சுகள் வாங்குறது, வளர்க்கிறது, மருந்துகள் செலவு, போக்குவரத்து செலவு, விற்பனை வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்ற இறக்கம் அந்தந்த காலகட்டத்துக்கு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு 300 ரூபாய் ஒரு வான்கோழிக்கு ஒரு 5 மாசத்துல இருந்து ஒரு 7 மாசத்துக்குள்ளார கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஐயா, அவ்வளோ வான்கோழிகளை வளர்க்க எவ்வளவு இடம் தேவைப்படும்? பண்ணையை பார்த்து கொள்றதுக்குன்னு தனியாக ஆட்கள் நியமிக்கணுமா, இல்லை நம்ம குடும்ப உறுப்பினர்களை மட்டுமே வச்சு சமாளிக்க முடியுமா?
ஒரு வான்கோழிக்கு அடைக்கிற இடம் 5 சதுரடி வேணும், மேய்க்கிற இடம் 150 சதுர அடி வேணும். நம்ம வந்து எவ்வளவு எண்ணிக்கை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இட வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வளர்க்கலாம். நம்ம குடும்ப உறுப்பினர்களே போதும். இதுக்காக தனியா ஆட்களை நியமிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஒரு வான்கோழி குஞ்சின் விலை என்ன? அவைகள் எங்கே கிடைக்கும்? உங்களது பண்ணையில் கிடைக்குமா ஐயா?
எங்ககிட்ட தாராளமா கிடைக்கும். நாங்க 1994ல இருந்து வான்கோழி பண்ணை வச்சு குஞ்சுகளை செயற்கை முறையில் உற்பத்தி பண்ணி தடுப்பூசி போட்டு மொத்தமாகவும் சில்லறையாகவும் கொடுக்குறோம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு வான்கோழி குஞ்சினுடைய ஒரு மாத வான்கோழி குஞ்சு விலை 200 ரூபாய். விலை ஏற்றங்கிறது வந்து அந்தந்த தீவனம் மருந்துகள் விலை ஏற்றும் போது விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்பொழுது வந்து எங்க இடத்துல இருந்து நாங்க குஞ்சுகள் வந்து ஒரு மாத வயது 200 ரூபான்னு கொடுக்குறோம். எங்கள் பண்ணையில கிடைக்கும். அடுத்தது கால்நடை மருத்துவ கல்லூரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
நன்றிங்க. இந்த வான்கோழி குஞ்சுகள் வந்து இயற்கை முறையில் பொரிக்கப்படுகிறதா அல்லது செயற்கை முறை பின்பற்றப்படுகிறதா? வான்கோழி வளர்வதற்கு வந்து எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு?
வான்கோழி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் செயற்கை முறையில தான் பொரிக்கிறாங்க, பொரிக்க முடியும். இயற்கை முறையில பொரிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த தாய்க்கோழி வந்து வேகமா நடந்து போயிடும். இந்த கோழி குஞ்சு ரொம்ப ஸ்லோவா அடி மேல அடி எடுத்து வைக்கும்போது காக்கா, கழுகு, பல்லூரு, இந்த மாதிரி நாய், திருடர்கள் இது மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு போறதுக்கு, காணா போறதுக்கு, உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனாலதான் வந்து பொதுவா செயற்கை முறையில பொறிச்சு புரூடர் அமைப்புங்கிற செயற்கை வெப்பம் கொடுத்து வளர்க்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வான்கோழி வளர்றதுக்கு எடுத்துக்கொள்ள காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 5 மாசத்துல இருந்து விற்பனை வாய்ப்பு செய்யலாம். ஒரு 8 மாசத்துல பெண் தை வான்கோழி முட்டையிட ஆரம்பிக்கும். அதுக்கு மேல அது வெயிட் குறையும். இதுதாங்க வான்கோழி வந்து வளர்ப்புக்கான காலம். எப்படி பார்த்தாலும் ஒரு 10 மாசத்துக்குள்ள அந்த வான்கோழி விற்பனை செய்யணும். இதுதான் வான்கோழி வளர்ப்புல லாபகரமா இருக்கும்.
நன்றிங்க ஐயா.
ஐயா, வான்கோழி கறிக்கு வந்து சந்தை தேவை, அதாவது மார்க்கெட் டிமாண்ட் வந்து எப்படி இருக்குது? இப்போ வந்து இது வந்து விசேஷ நேரத்தில் மட்டும்தான் இதுக்கு டிமாண்ட் இருக்குமா, இல்லை சாதாரண நேரத்துலையும் இதுக்கு டிமாண்ட் இருக்கா? அப்புறம் வான்கோழியோட முட்டைக்கு வந்து எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது வான்கோழி கறிக்கு வந்து பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல வந்து ரெகுலராகவும் ஓரளவுக்கு இப்போதைக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. விசேஷ காலங்கள்னு எடுத்துக்கிட்டா ஆடி 18, கிறிஸ்துமஸ், நியூ இயரு, தீபாவளி, மறுபடியும் திருவிழா காலங்கள், அடுத்தது தனிப்பட்ட முறையில் நடக்கிற வீட்டு விசேஷங்கள், இப்படி வருஷம் முழுக்கவே வான்கோழிக்கான ஒரு விற்பனை வாய்ப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதே போல விசேஷமான, ரொம்ப விசேஷமான எடுத்துக்கிட்டா தீபாவளி, கிறிஸ்துமஸ், நியூ இயர், ஆடி 18, இதுலதான் ரொம்ப தேவை அதிகமா இருக்குது. அந்த மாதிரி நேரங்கள்ல விற்பனை வாய்ப்பு, சந்தை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அடுத்தது நீங்க வந்து இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய விற்க முடியாது அப்படிங்கிறது எதுவுமே எந்த இதுவுமே கிடையாதுங்க சார்.
நன்றிங்க. வான்கோழிகளை வந்து தாக்கும் நோய்கள்லாம் என்னென்ன? அவ்வாறு தாக்கிய நோய் வந்து எவ்வளவு விரைவில் மற்ற கோழிகளுக்கெல்லாம் பரவும் இதில்?
அருமையான கேள்வி கேட்டீங்க. பொதுவா பாத்தீங்கன்னா வான்கோழிக்கு ராணிக்கட்னு சொல்லக்கூடிய வெள்ளை கழிச்சல், இரத்த கழிச்சல், தீவன பூஞ்சை காளான், தீவனமான பூஞ்சை காளான் தாக்கிய தீவனத்தை கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய அப்ளோடாக்சின், அம்மை, இப்படிதான் பெரும்பாலும் இந்த நோய்கள் மட்டும்தான் தாக்கும். பெருசா மறுபடியும் கருந்தலை நோய் இதெல்லாம் இங்க வர்றதுக்கு அவ்வளவு தூரம் வாய்ப்பு இல்லை. இந்த இது வந்து ஒண்ணுக்கு வந்ததுன்னா தொடர்ந்து வேகமா மற்றதுக்கும் பரவும். இது வந்து வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து அடுத்து ஒன்னு ஒன்னா பரவிக்கிட்டு மொத்தமா எல்லாத்துக்குமே பரவ ஆரம்பிச்சிடும். மிக குறுகிய காலத்திலே பரவ ஆரம்பிச்சிடும். அதனால தடுப்பூசி போட்டுக்கிறது மட்டும்தான் இதுல வந்து நமக்கு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கையா இருக்கும் ஐயா.
ஐயா, நோய் தாக்கிய வான்கோழியை எவ்வாறு கண்டறியலாம்? மருந்துகளை வந்து வான்கோழிக்கு வந்து தீவன வாயிலாக கொடுக்கப்படுகிறதா அல்லது ஊசி மூலமாக செலுத்தப்படுகிறதா? அப்படி ஊசி மூலமாக செலுத்தப்படும் தடுப்பூசிகள்லாம் என்ன? அதில் பயன்படுத்தப்படும் மருந்துகள்லாம் என்னென்ன? அவைகள் உங்களது பண்ணையில் கிடைக்குமா?
நோய் தாக்கிய வான்கோழின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இது நம்ம ஒரு சிம்பிளான இதுதான். தலை தொங்கு போய் கிடக்கும், தீவனம் சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, உடம்ப பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமா போயிருக்கும், அதாவது ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கும்.
கண்ணை மூடிக்கிட்டே இருக்கும், அப்படியே குரு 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 குருன்னு உட்கார்ந்து இருக்கும். எச்சம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கழிச்சலா இருக்கும். ஒண்ணு வெள்ளையா இருக்கும், இல்லாட்டி ரத்த கழிச்சலா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாடை எடுக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எச்சத்துல வாடை எடுக்கும். இதுதான் ஒரு அறிகுறியா நாம வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மைக்குன்னு வந்துச்சுன்னா தடுப்பூசி ஒரு 28, 27, 28 நாள்ல ஒரு தடவை போட்டுடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3வது மாசத்துல ஒரு தடவை போட்டுடணும். அதே மாதிரி ராணிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய நோய், வெள்ளை கழிச்சல்னு சொல்லுவாங்க, புக்கு சிசுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த கழிச்சல், இந்த இதுக்கு மூணுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம குஞ்சு பொரிச்சு முட்டையிலிருந்து வந்த குஞ்சு பொரிச்சு 7, 8, 9 நாள்ல RDVS 1 அப்படின்னு ஒரு சொட்டு மருந்தை கண்ணில் விடணும், அல்லது மூக்குல ஒரு சொட்டு விடணும். அதுக்கு அடுத்தது 27, 28, 29வது நாள்ல அடுத்து லசோட்டான்னு சொல்லக்கூடிய மருந்தை ஒரு சொட்டு கண்ணுலையோ அல்லது மூக்கிலேயோ விடணும். இது ஒரு மாதம் முடிஞ்சிச்சு அப்படின்னா 2வது மாதம் ரெக்கையில RDVK அப்படின்னு ஒரு தடுப்பூசி அல்லது R2B அப்படிங்கிற ஒரு ஊசி, ரெண்டுல ஏதாவது ஒரு ஊசி ரெக்கையில போடணும். போட்டுட்டா இந்த மேல சொன்ன அந்த நோய்கள்லாம் வான்கோழிக்கே தாக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா பவுடர் முறையில தண்ணியிலையும் கலந்து வைக்கலாம். தண்ணியிலையும் கலந்து வைக்கலாம். அந்த நோய்க்கு ஊசி மட்டும் போட்டா மட்டும் பத்தாது, தடுப்பூசிக்கு பதிலாக தண்ணியில கூட அந்த மருந்துகள் கலந்து வைக்கலாம், சத்து மருந்துகளையும் கலந்து வைக்கலாம். அப்படி பண்ணும்போது நோய் தாக்குதல் வந்து பெருமளவு தடுக்கப்பட்டிருக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. வான்கோழி மேய்ச்சல் முறைகள்லாம் என்னென்ன? அவற்றிற்கான தீவனங்களை வந்து நாமே தயாரிக்க முடியுமா?
மேய்ச்சல் முறை அப்படின்னா மேய்ச்சல்ல வந்து ஆடு மாடு என்னென்ன பசு தீவனங்களை சாப்பிடுமோ அவ்வளவும் வான்கோழி சாப்பிடும். உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா குதிரை மசால், வேலி மசால், அகத்தி, செண்டை, கல்யாண முருங்கை, சூபா புல், ஓட்டு, காராமணி, சவுண்டல், மல்பெரி இலை, அருகம்புல்லு, கோரப்புல்லு, கோப்பயிறு, பொடுதலை இலை, அடுத்தது நம்மளுடைய சாப்பிடக்கூடிய கீரை வகைகள், எல்லா வகை கீரை வகைகளும் சாப்பிடும். இந்த தான் மேய்ச்சல் முறையில வந்து வெளியில விட்டா மேயும். அதுக்கு அடுத்து தானியங்கள்னு எடுத்துக்கிட்டா கம்பு, சோளம், மக்காச்சோளம், சாமை, தேனை, வரகு, பனிவரகு, கோதுமை, அரிசி, கடல புண்ணாக்கு, இந்த மாதிரி எல்லாம் கலந்து வச்சோம்னா சாப்பிடும். இது அடர் தீவனம், மேய்ச்சல் முறை தீவனம். அதே போல நாமளே தீவனம் தயாரிக்கலாமா அப்படின்னா அதுல வந்து நிறைய கஷ்டங்கள் உண்டு. ஏன்னு கேட்டா தனித்தனியான வயதுக்கேற்ற பருவ வயதுக்கேற்ற தீவனம் தயார் பண்ணணும், மருந்துகள் கலப்பு செய்யணும். அப்படி மருந்துகள் வந்து கலந்து வைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அதை உபயோகப்படுத்த முடியும். அதனால தீவனம் தயாரிப்புங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் தயாரிக்கலாம். கால்நடை மருத்துவ ஆலோசனையின் பேர்ல ஒவ்வொருத்தருமே தானாவே தயாரித்து கொள்ளலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. வான்கோழியோட கழிவுல வந்து அமிலத்தன்மை வந்து இருக்கிற அளவு என்ன? இதை வந்து விவசாயத்திற்கெல்லாம் பயன்படுத்த முடியுமா இந்த கழிவுகளை?
தாராளமாக வான்கோழி கழிவுகளை பயன்படுத்தலாம். வான்கோழி எச்சத்துல பாத்தீங்கன்னா நைட்ரஜன் ஒரு 5%, பாஸ்பரஸ் ஒரு 2%, பொட்டாஸ் ஒரு 1.75% இருக்குது. அதனால இது வந்து அருமையான NPK சொல்லக்கூடிய தயிர் விகித, அதாவது என்னன்னு சொல்லுவாங்க, செயற்கை முறையில உரங்கள் NPKன்னு சொல்ற கூடிய அளவுல இந்த இதுலயே வான்கோழி எச்சத்துல இருக்குது. தாராளமாக விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்.
நன்றிங்க ஐயா. வான்கோழி வளர்ப்பில் அவற்றின் ஆண் பெண் விகிதம் எவ்வாறு இருத்தல் அவசியம்? பறவை காய்ச்சல் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகள்லாம் என்னென்ன?
வான்கோழி வளர்ப்புக்கு சதவிகிதம்னு பார்த்தீங்கன்னா ஆண், அதாவது சேவல் 1, பெட்டை 3, இந்த விகிதாச்சாரத்துல வளர்க்கலாம். இந்த விகிதாச்சாரங்கிறது வந்து முட்டை எடுத்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு வேணா பயன்படுத்தலாம். மற்றபடி சாதாரணமா வளர்த்து விற்கணுங்கிறதுக்கு இந்த விகிதாச்சாரம் தேவையில்லை, பாதிக்கு பாதி கூட இருக்கலாம். அதனால விகிதாச்சாரங்கிறது வந்து குஞ்சு பொரிப்பதற்கு மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க. இது ஒண்ணு. அடுத்தது பறவை காய்ச்சல்ங்கிறது இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க. இதை வந்து நான் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து சொல்றேன். பறவை காய்ச்சல் உள்ள இடத்துல இருந்து எந்த பொருளையும் நம்ம பண்ணைக்கு கொண்டுட்டு வரக்கூடாது. அங்க போயிட்டு நாம குளிக்காமலோ, அதாவது தடுப்பு மருந்துகள் நினைக்காமலோ, எந்த துணி உபயோகப்படுத்தின பொருள்கள் எதையும் நம்ம இடத்துக்கு பண்ணை கோழி வளர்ப்புக்கிற இடத்துக்கு கொண்டுட்டு போகக்கூடாது. அதே போல அங்கிருந்து தீவனம் வாங்கக்கூடாது, அங்கிருந்து கோழிகளை கொண்டாந்து நம்ம இடத்துல விடக்கூடாது. அதே போல அங்க போயிட்டு வந்த வாகனம் கூட நம்ம இடத்துக்கு வரக்கூடாது. அதே மாதிரி நாம அந்த பண்ணைக்கு போயிட்டு வந்துட்டா நம்ம இடத்துக்கு பறவை காய்ச்சல் வருவதற்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமா உள்ளது. இது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எங்க பண்ணை சுத்தியுமே ஒரு 5% ப்ளீச்சிங் பவுடர், ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 கிராம் ப்ளீச்சிங் பவுடர் கலந்து விட்டு கொட்டகையினுடைய உள்புறம், வெளிப்புறம், இளவட ஜாமான்கள் இதெல்லாம் போட்டு நனைச்சி வச்சுக்கணும். கோழி இருக்கும்போது இந்த ப்ளீச்சிங் பவுடரை உபயோகப்படுத்தக்கூடாது. தண்ணி இருக்கக்கூடாது, கோழி இருக்கக்கூடாது, தீவனம் இருக்கக்கூடாது. அந்த நேரம் இல்லாம எல்லாம் அப்புறப்படுத்திட்டு பண்ணைய இந்த மாதிரி சுகாதாரப்படுத்திக்கணும். அப்படி இல்லாம வேற ஏதாச்சும் கிருமி நாசினியை கூட உபயோகப்படுத்தி நாம வந்து பண்ணையை எப்பவும் சுத்தமாவே வச்சிருக்கிறது தான் பறவை காய்ச்சல் நம்ம இடத்துக்கு வராம தடுப்பதற்கான நம்மளுடைய தடுப்பு நடவடிக்கையா இருக்கும்.
மிக்க நன்றிங்க ஐயா. ஐயா, வான்கோழி வந்து ஒரு சாதுவான பறவையா? வீட்டோட கொல்லைப்புறத்தில் வச்சு நம்ம வளர்க்க முடியுமா? இதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் எதுவும் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கா?
இது வந்து ஒரு சாதுவான பறவைங்க. வான்கோழிங்கிறது ரொம்ப மனிதர்களோட தீவனம் போடுறவங்களை கண்டாவே குடு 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 குடுன்னு ஓடியாரு நம்ம கிட்ட. அதனால வீட்டு குழந்தைங்களுக்கோ வேற எந்த ஒரு இதுவும் பாதகமே கிடையாது. வீட்டுல உள்ள உறுப்பினர்களை எல்லாத்தையும் நல்லா அடையாளம் தெரிஞ்சு வச்சுக்க. இது ஒரு சாதுவான பறவை, இது யாரையும் தாக்காது. அதே மாதிரி உயிர் சேதத்தையும் உண்டாக்காது. அதே நேரத்துல இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயத்த இந்த இடத்துல உங்களுக்கு நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, வான்கோழி வந்து வீட்டுல இருக்கிற வளர்ந்தா கொல்லைப்புறத்துலயும் வளர்க்கலாம், தாராளமா வீட்லயும் வளர்க்கலாம். இடம் கொஞ்சம் இருந்ததுன்னா போதும். பாத்தீங்கன்னா யாராச்சும் அந்நிய மிருகங்கள், அந்நிய விலங்குகள் இப்படி யாராச்சும் நம்ம வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிட்டாங்கன்னா சத்தம் போட்டு வித்தியாசமான சத்தம், தொடர்ச்சியான சத்தத்தை கொடுத்து யாரோ வந்திருக்காங்க, ஏதோ புது விலங்கு நம்ம இடத்துக்குள்ளார நுழைஞ்சிச்சு அப்படின்னு ஒரு வீட்டுக்கு காவல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பறவைங்க. கோழின்னு சொல்ல வர விட வீட்டு காவல்காரன்னு சொல்லலாம் இந்த வான்கோழியை.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த பூனை, நாய் ஏனைய விலங்கினால் வான்கோழிக்கு வந்து ஆபத்து வருமா?
வான்கோழிக்குன்னு ஆபத்துன்னு எடுத்துக்கிட்டா நாய், நரி, கீரி, காட்டு பூனை, வல்லூறு, காக்கா, கழுகு, திருடர்கள் இதுல வந்து ஆபத்து உண்டு.
நன்றிங்க ஐயா. வான்கோழி வளர்ப்புக்குன்னு வங்கிகள்லாம் கடன் கொடுக்கப்படுகிறதா? அப்படி கொடுத்தா எந்தெந்த வங்கிகளை வந்து அணுகலாம்? கடன் வாங்குறதுக்கான தகுதிகள்லாம் என்னென்ன?
வான்கோழி வளர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் வந்து கால்நடை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்குது. அந்த சென்டர்ல போயிட்டு ஒரு நாள் பயிற்சி எப்ப கொடுக்குறாங்களோ அப்ப பயிற்சியில கலந்துக்கிட்டு அவங்க வந்து சர்டிபிகேட் கொடுப்பாங்க, அதை வச்சுக்கலாம். அதே நேரத்துல வங்கிகள்கிட்ட போய் அணுகும்போது பிணையமா ஏதாச்சும் கேட்பாங்க. சிறிய அளவுல என்ன பிணையம் இல்லாமல் அவங்க வந்து வங்கிகள் வந்து உங்களிடத்துல ஆய்வு செஞ்சுட்டு உங்களுக்கு வளர்ப்பதற்கான தகுதிகளை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வங்கிகள்ல கண்டிப்பா கடன் கொடுப்பாங்க. தாராளமா கடன் பெற்று யாரு வேணாலும் தொழில் வான்கோழி பண்ணையா பகுதி நேரமா வேளாண்மையில் ஒரு அங்கமா ஒருங்கிணைந்த பண்ணையமா இப்படி வந்து வான்கோழி வளர்ப்புல லாபம் வளர்த்து அடையலாம், பயன் அடையலாம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. ஐயா, உங்களோட பண்ணையில் நீங்கள் இதுக்கான பயிற்சிகள்லாம் கொடுக்குறீங்களா?
தாராளமாக யாரு வேணாலும் எங்களிடத்தில் வந்தால் எங்களுடைய கால்நடை வளர்ப்பு வான்கோழிக்கு மட்டுமல்ல, வான்கோழிக்கு மற்ற கால்நடை வளர்ப்பும் எங்களுடைய கற்ற கேட்ட அனுபவப்பட்ட விஷயங்களை கால்நடை வளர்ப்பிலும் இயற்கை வேளாண்மையிலும் எடுத்து சொல்வதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எப்ப வேணாலும் யாரு வேணாலும் எங்க பண்ணையை வந்து பார்க்கலாம், எங்க கிட்ட ஆலோசனை கேட்கலாம், போன் மூலியமாகவும் கேட்கலாம். என்னுடைய தொலைபேசி எண் 304 43 53 0802. இதுதான் என்னுடைய தொலைபேசி எண்.
ஐயா ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் KALLARvoice நேயர்களுக்காக வான்கோழி வளர்ப்பினை பற்றி எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்கியதற்கு மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.